இது இந்திய அணி இல்ல, வானத்தைப் போல குடும்பம். ஈகோவை விட்டு அனுஷ்கா சர்மா செய்த செயல். ஐசிசி சாம்பியன்ஸ் ட்ரோஃபி தொடரின் இறுதிப் போட்டியில் வென்ற இந்திய அணியின் கேப்டன் ரோஹித் சர்மாவை தாமாக சென்று அழைத்து கட்டிப்பிடித்து வாழ்த்தியிருக்கிறார் விராட் கோலியின் மனைவி அனுஷ்கா சர்மா. இதனால் இந்த வீடியோவை பகிர்ந்து இந்திய அணி அல்ல, வானத்தைப் போல குடும்பம் என்று பதிவிட்டு வருகின்றனர் நெட்டிசன்கள். 12 ஆண்டுகளுக்கு பின் ஐசிசி சாம்பியன்ஸ் ட்ரோஃபி தொடரை இந்திய அணி கைப்பற்றி சாதனை படைத்துள்ளது. நியூசிலாந்து அணி நிர்ணயித்த 252 ரன்கள் என்ற இலக்கை 49 ஓவர்களில் இந்திய அணி சேசிங் செய்து சாதனை படைத்துள்ளது. இதற்கு இந்திய அணியின் கேப்டன் ரோஹித் சர்மாவின் ஆட்டம் முக்கியமானதாக அமைந்தது. அதிரடியாக ரன்களை குவித்த அவர் 83 பந்துகளில் 76 ரன்களை விளாசி அசத்தினார். இதனால் ரோஹித் சர்மா ஆட்டநாயகன் விருதையும் கைப்பற்றினார். இந்த வெற்றிக்கு பின் ரோஹித் சர்மாவை வீரர்கள் அனைவரும் பாராட்டினர். அதேபோல் விராட் கோலியின் மனைவி அனுஷ்கா சர்மாவும் நேரில் சென்று தாமாக அழைத்து பாராட்டி சம்பவம் அரங்கேறியிருக்கிறது. கடந்த சில ஆண்டுகளாகவே விராட் கோலி, ரோஹித் சர்மா இடையில் சில கருத்து வேறுபாடுகள் இருந்து வந்தது. 12 ஆண்டுகளுக்கு பின் ஐசிசி சாம்பியன்ஸ் ட்ரோஃபி தொடரை டியூதியது உலக கோப்பை வெற்றிக்கு பின் அவர்களுக்குள் நட்பு துளிர்த்த நிலையில் களத்தில் இரு வீரர்களும் நட்புடன் செயல்பட்டு வருகின்றனர். இதனால் சோசியல் மீடியாவிலும் விராட் கோலி, ரோஹித் சர்மா ரசிகர்கள் அமைதி காத்தனர். அதேபோல் கிரிக்கெட் போட்டிகளை பார்க்க விராட் கோலி மனைவி அனுஷ்கா சர்மா வந்தாலும் அவர் விராட் கோலியுடன் மட்டும் உரையாடுவார். அதிகபட்சமாக KL ராகுலிடம் மட்டுமே பேசுவார். ஆனால் நியூசிலாந்து அணிக்கு எதிரான போட்டியின் போது ரோஹித் சர்மாவின் மனைவி ரித்திகா சஜ்டே மற்றும் மகன் ஆஹான் இருவரையும் சந்தித்து நலம் விசாரித்தார். அதேபோல் நேற்றைய ஆட்டத்தில் ரோஹித் சர்மாவின் அதிரடி சிக்சர்களுக்கு அனுஷ்கா சர்மா கைகளை உயர்த்தி பாராட்டிக் கொண்டே இருந்தார். இறுதியாக ரோஹித் சர்மா தனது மனைவியுடன் வெற்றியை பகிர்ந்து கொண்டிருந்தபோது அங்கிருந்த அனுஷ்கா சர்மா தாமாக அழைத்து கட்டிப்பிடித்து வாழ்த்துக்களை தெரிவித்தார். இதனால் ஈகோவை விட்டு அனுஷ்கா சர்மா பாராட்டிய வீடியோ சோசியல் மீடியாவில் ட்ரெண்ட் ஆகி வருகிறது. இதனை பகிர்ந்து இது இந்திய அணி அல்ல, வானத்தைப் போல குடும்பம் என்று பாராட்டி வருகின்றனர். மேலும் அனுஷ்கா சர்மா கடந்த 2 ஆண்டுகளாகவே கிரிக்கெட் போட்டிகளை நேரில் வந்து பார்ப்பதை தவிர்த்து வந்தார். அதிகமாக தனது மகனுடன் நேரம் செலவிட்டு வந்த அனுஷ்கா சர்மா மீண்டும் கிரிக்கெட் போட்டிகளை நேரில் வந்து பார்க்க தொடங்கியிருக்கிறார். இதனால் விராட் கோலி, அனுஷ்கா சர்மாவின் வீடியோக்களும் செயல்பாடுகள் தொடர்ந்து ட்ரெண்டாகி வருகிறது.